எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பத்து பேர் கெஸ்ட்டு வராங்க. அவங்களுக்காக நாங்கள் சமைச்சோம். ஆனால் தைரியமாக ஈஸியாக பண்ணணும்னு நம்ம வந்து மனசில் மைண்ட் செட் பண்ணிடணுங்க. அப்போ தான் வந்து யார் வந்தாலும் ஒரு பதட்டம் வராது. நம்ம வந்து தைரியமாக சூப்பராக முன்னாடியே வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணும். முதல்லையே பிளான் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடணும். இது விழுப்புரத்தில் வைக்கிற மீன் குழம்புங்க. ஒன்றும் இல்லைங்க, குழம்பு கூட்டும்போது ரெண்டு மிளகாய் கீரி, பச்சை மிளகாய் கீரி அந்த குழம்புல போட்டுருங்க. அது ஊறி குழம்பு கொதிக்கும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பூண்டு வெங்காயம் தட்டி தாளிங்க. நல்லா ஒரு இருபது பல் பூண்டு உரித்து நல்லா வெங்காயம் பூண்டு தட்டின பூண்டையும் வெங்காயம் சேர்த்து நல்லா செவக்க வதக்குனிங்கன்னா குழம்பு சூப்பராக இருக்குங்க. இது வந்து இதுவும் விழுப்புரம் மெத்தடில் தாங்க நாங்கள் செஞ்சோம். அந்த ஊரில் இப்படி தான் வறுப்பாங்க. தக்காளி பூண்டு நல்லா அரைச்சிருவாங்க. அரைச்சி அந்த அது மசாலா போட்டுருவாங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே போட்டு பெசரி அரை மணி நேரம் ஊற வச்சு மீனை வறுப்பாங்க. இதை இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு கையிலே வீடியோ எடுக்கிறதால உங்களுக்கு வந்து செய்முறை எதுவுமே காமிக்கலை. நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு காட்டுறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஊரில் தண்ணியாக தான் குழம்பு வைப்பாங்க. அதே மெத்தடில் நாங்கள் வச்சோங்க. எல்லோரும் சேர்ந்து தான் செஞ்சோம். சூப்பராக ரெடி பண்ணிட்டோங்க.